so much once again. So அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா நாமக்கல் மணிமேகலை மேம்.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் மேம், welcome.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா madam?
Thank you so much. நல்லா இருக்கேன். நீங்க
சூப்பரா இருக்கிறேங்க மேடம்.
எக்ஸ்பிளைன் பண்ணுங்க எப்படி இருக்கீங்கன்னு. Thank you.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா எலிக்சர் மிக்ஸ் குடும்ப உறவுகளுக்கு இனிய இரவு வணக்கம். நான் வந்து கடந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களா நான் வந்து இந்த எலிக்சர் மிக்ஸ் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறேன். அது எடுக்க எடுக்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரியாதையே நம்மளுக்கு வந்து சரியா இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா நான் எடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பீரியட்ஸ் பிரச்சனைக்கு தான் எடுத்தேன். அது அது சரியாயிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறது, பொடுகு, இது மாதிரி பிரச்சனையெல்லாம் சரியாயிருச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப கண்ணுல வந்து எனக்கு வந்து இடது கண்ணுல வந்து தண்ணீர் வந்து எப்பவுமே வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது வந்து இப்ப நின்றுச்சு. கண் அரிப்பு இருக்கும். இடது கண் வந்து பயங்கரமா அரிக்கும். இப்ப அந்த கண் அரிப்பு இல்லை, எரிச்சல் இல்லை, நல்லா இருக்கு மேடம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப பயங்கரமா பனி ஒரு மூணு மாதமா பனிக்காலமா இருந்துச்சு. அஹ் எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா அந்த உதடெல்லாம் வெடிப்பு இருக்கும். அப்புறம் ஃபேஸ் எல்லாம் வந்து வெடிச்சுக்கும், எரிச்சல் இருக்கும். அஹ் சில பேத்துக்கு வந்து ரொம்ப எரிச்சலா இருக்கும், வெயிலே போக முடியாது. ஆனா தொடர்ந்து இப்ப அஞ்சாறு மாசம் எடுத்ததுல வந்து நிறைய விஷயங்கள் வந்து என்ன அறியாதையே ஒரு ஒரு விஷயம் வந்து அந்த எலிக்சர் மிக்ஸ் எடுக்க எடுக்க ஒரு ஒரு விஷயம் வந்து அந்த உள்ளுணர்வுகள் வந்து என்னன்னு நம்மளுக்கு வந்து வெளிப்படுத்துது மேடம். இன்னும் நிறைய வெளிப்படுத்தும், நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்றாங்க ஒரு மூணு மாசம் எடுத்தா போதுமா, ஆறு மாசம் எடுத்தா போதுமான்னு. கண்டிப்பா ஒரு ஒரு மனிதன் வந்து அவ ஆறு மாசம் ஒரு வருஷம் எடுக்கிறது வந்து நம்ம உடம்புல வந்து சத்துக்கள் வந்து குறைபாடுகள் வந்து நீக்கி சத்துக்கள் தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஆனா நம்ம தொடர்ந்து எடுக்க எடுக்க சத்துக்கள் நம்ம உடம்புல இருக்கும். கழிவுகள் சேர சேர கழிவுகளையும் நீக்கிறோம். நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்களையும், நம்ம உடம்புக்கு ஐம்பத்தி எட்டு வகையான சத்துக்கள் தேவை. அது எல்லாமே நம்ம நம்ம உடம்புல வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து தக்க வச்சுக்கும். நம்ம நம்ம உடம்புல வந்து உயிர் நம்ம எத்தனை நாளுக்கு வேணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணா அத்தனை நாள் வரைக்கும் நம்ம எலிக்சர் மிக்ஸ் எடுத்தே ஆகணும் மேடம். இது என்னோட கருத்து. இதை நான் தவறா பேசியிருந்தா மன்னிச்சுங்க. Thank you madam வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
Thank you so much Manimekalai ma'am. ஆஹ் நல்ல விஷயம். அதாவது எல்லாருக்குமே வந்து அழகா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உண்டு. அதுலயும் இந்த ஹேர் ஃபால், ஸ்கின்னோடைய ஹெல்த் இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும்னு ஒரு ஆசை உண்டு. அது எலிக்சர் மிக்ஸ்ல கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்துல நம்ம மத்தவங்களுக்கு டாக்டரா இருக்கிறோமோ இல்லையோ, நமக்கு நம்ம டாக்டரா இருந்துட்டாலே நிறைய விதமான பிரச்சனைகளுக்கு உண்மையிலே வந்து சொல்யூஷன் இருக்கு நமக்கு. சோ அந்த வகையில வந்து எலிக்சர் மிக்ஸ் அப்படிங்கிறது எவ்வளவு காலம் வேணாலும் நம்ம நம்ம மன விருப்பப்படி தாராளமாக எடுத்துக்கலாம். அதை ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க.